வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர்கள் யார் யார்? முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வைத்த பெரிய ட்விஸ்ட், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக இயங்கி வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தற்போது திமுக தொடங்கியுள்ளது.
அந்த அதன்
அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
அதாவது
அதாவது வழக்கமாக எம்எல்ஏ சீட் பெறும் திமுக சீனியர்களுக்கு பதில் அந்த தொகுதியில் துடிப்பாக செயல்படும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான udhayanidhi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் வலியுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
திமுக மேலும்
மேலும் இளைஞர்களை ஈர்க்கும் விதமாக விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதும் சீமானின் நாம் தமிழர் கட்சியிலும் இளைஞர்கள் அதிகமாக இருப்பது உள்ளிட்டவற்றையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்த udhayanidhi அவர்கள் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் கட்சிக்காக உழைத்து வரும் துடிப்பாக இருக்கும் இளைஞர்களுக்கு திமுக சார்பாக போட்டியிட வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அதற்கான நடவடிக்கைகளில் udhayanidhi அவர்கள் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
மீண்டும் திமுக முக்கியமாக
முக்கியமாக இது தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களிடமே புள்ளி விவரங்களோடு udhayanidhi அவர்கள் பேசியுள்ளதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிக அளவில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றும், அப்படி கொடுத்தால்தான் இளைஞர்களுக்கு திமுக முக்கியத்துவம் தருகிறது என்பதை களத்தில் திமுகவிற்காக உழைக்கும் இளைஞர்கள் உணர்வார்கள் என்று குறிப்பிட்டு udhayanidhi அவர்கள் பேசியிருப்பதாக கூறப்படுகிறது.
இரண்டாயிரத்தி
இந்த நிலையில் இளைஞரணியை உருவாக்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் தருவதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளவும் சில கடினமான அதே வேளையில் முக்கியத்துவம் வாய்ந்த சில முக்கிய முடிவுகளை விரைவில் எடுக்க உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த கட்சி முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த முடிவால் சீனியர்கள் கலக்கத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது.
சீனியர்களுக்கு
சீனியர்களுக்கு சீட் இல்லை என்றாலும் கூட கட்சிக்காக உழைக்கும் அவரது வாரிசுகளுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டுள்ளதாகவும், சீனியர்களுக்கு எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுப்பதற்கு பதில் மீண்டும் ஆட்சி அமைந்த பிறகு அவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் தலைவர் பதவி உள்ளிட்ட பொறுப்புகளை கொடுத்து அவர்களை சமாதானம் செய்யலாம் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசனை செய்து வருவதாக கூறப்படுகிறது.
வயதான வாரிய தலைவர் முக்கியமாக
அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்ட சூப்பர் சீனியர்களுக்கே திமுகவில் இம்முறை சீட் கொடுக்கப்படாது என்று கூறப்படுகிறது.
அது மட்டுமல்லாது
அது தற்போதைய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பல சீனியர்களுக்கும் சீட் கொடுப்பது சந்தேகம்தான் என்றும் திமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மொத்தத்தில்
இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் எழுபத்தி ஐந்து பர்சன்டேஜுக்கும் அதிகமான இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
சட்டமன்ற தேர்தலுக்கு தற்போதிலிருந்தே திமுக ஆயத்தமாகி வரக்கூடிய சூழ்நிலையில் தேர்தலில் பல சீனியர்களுக்கே சீட் வழங்கப்படாது என்றும் அவர்களுக்கு பதில் பல்வேறு இளைஞர்களுக்கு திமுக சார்பில் சீட் வழங்கப்படும் என்றும் கூறப்படக்கூடிய இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இம்முறை